என்ன கிடந்த கண்டு நல்லா நான் பார்த்தேன் என்னடா? ஐயோ!
அங்க வேகமான தான் நடந்தானா மார்க்கண்ட பாலன்.
ஆ ஆண்டவா, ஐந்து கரத்தனே, ஆனை முகத்தனே, தாயை போல தனித்தடத்தில் தான் அமர்ந்தவனே, உலகத்துக்கு முதல் தெய்வமே, வித்தைக்கு முதல்வனே, உலகத்து முதல் தெய்வமே, உன்னுடைய பாதமே கதிட்டு விழுகிறேன். இந்த பாவி பிடிக்காம இதை நீ தான் பாதுகாக்க வேண்டும். நான் பூசை தொடங்குகிறேன் ஆண்டவா.
ஐயா யானை மாமுகனே ஏக விநாயகனே, ஓ கணேநாதா, உன் திருவடியே போற்றி செய்தனே ஆண்டவா. ஐயா வெள்ளான ரூபா கொண்டவாணி, ஏகனே நாதா, உன் திருவடியே போற்றி செய்தனே.
ஐயா ஒன்னாம் படி இறந்த வாசகாய
கலே நாதா,
உன்
திருவடிய போற்றி செய்தனே ஏ கணேநாதா. ஆண்டவா. இனி ரெண்டாம் படி இழந்த வாசகா ஏ கணேநாதா. ஓ திருவடிய போற்றி செய்தனே ஏ கணேநாதா. ஆண்டவா. இனி மூணாம் படி இழந்த வாசகா ஏ கணேநாதா. ஆண்டவா. ஓ திருவடிய போற்றி செய்தனே ஏ கணேநாதா.
ஆ ஆண்டவா, உலகத்தின் முதல் தெய்வமே, ஆனை மாமுகனே, ஏன விநாயகனே, உன்னுடைய திருவடியே தஞ்சம் விழுதுகிறேன். என் தாய் தந்தைக்கு நான் உதவ வேண்டும், என் அன்னைக்கு நான் உதவ வேண்டும். என் தாய் தந்தைக்கு உதவும்படி நீதான் அருள் புரிய வேண்டும். அந்த பாவி யமன் என்னை பிடிக்காமல் நீதான் பாதுகாக்க வேண்டும் ஆண்டவா.
மார்க்கண்டேயன் தன் பாடசாலையிலே 15 ஆண்டுகள் முடிந்து 16வது வயது துவங்கும் பொழுது கனவு கண்டுவிட்டார். ஏனென்றால் யானையானது பின்னே வரும், மணி ஓசையானது முன்னே வரும். யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே என்று சொல்வார்கள். அதுபோல மார்க்கண்டேயனுக்கு எதுவோ ஒரு சூழ்ச்சி தெரிந்து விட்டது. பெற்ற தாயார் தெரிவித்து விட்டார், மகனே உனக்கு ஈசனார் கொடுத்த வரம் 2, 8, 16. 16 முடிந்து விட்டால் எங்களை எல்லாம் விட்டு போய்விடுவாயே மகனே என்று சொல்லி தாயார் மயங்கி சோகத்திலே விழுந்து விட்டார். அப்படி தாயாரோ விழுந்த உடனே அப்பொழுதுதான் மார்க்கண்டேயனுக்கு தெரிந்தது, ஓஹோ, எனக்கு ஈசன் 16 ஆயுள் மட்டும்தான் கொடுத்திருக்கிறாரா?
நான் 16 ஆயுள் முடிந்தவுடனே மரணம் அடைந்து விடுவேனா? நான் மரணம் அடைந்து விட்ட பிறகு என்னை பெற்ற தாய் தந்தைகள் அனாதையாக, மகன் இல்லாமல் அனாதையாக போய்விடுவார்களா? ஈஸ்வரா, எனக்கு ஏன் இந்த அற்ப ஆயுளை கொடுத்தாய்? ஆனால் எனக்கு ஆயுள் கொடுத்தவன் உயிரோடு தான் இருக்கின்றான். எனக்கு வரம் கொடுத்தவன் இருக்கிறான் அல்லவா? அவனிடத்திலே சென்று நான் உலகம் உள்ளவரை வாழ வேண்டும், கல்லுள்ளவரை வாழ வேண்டும் என்று ஆசை எனக்கு அல்ல. 1000 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ஆசை அல்ல. என்னை பெற்றார்களே தாயும் தந்தையும், அவர்களுக்கு அந்தி காலத்திலே அந்திய கடமை செய்யாமல் ஒரு மகன் இறந்து விட்டானால் அவன் பெரிய பாவியாகி விடுவான். பிள்ளை எதற்கு பிறப்பது? தாய்க்கும் தந்தைக்கும் செய்யக்கூடிய அந்திய காரியங்களை செய்யாமல் மரணம் அடைந்து விட்டால் அவன் பாவியிலும் கொடுமையான பாவியாகி விடுவான். அதனால் என் தாய் தந்தைகளுக்கு முன்பே நான் இறந்து விட்டால் என் தாய் தந்தைக்கு யார் வயதான காலத்திலே அந்திம கிரியையை செய்வார்கள்? என் தாய் தந்தைக்கு யார் கொல்லி வைப்பார்கள்? அதனால் தாய்க்கு உதவாத பிள்ளையாக நான் போய்விடக் கூடாது. என் தாயும் தந்தையும் இருக்கும் வரை, அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்தம கடமைகளை செய்யும் வரை எனக்கு வரம் வேண்டும். இறைவா, நான் சாகாவரம் கேட்கவில்லை. என்னை பெற்றவர்களை என்னை எப்படி எடுத்து வளர்த்தினார்கள்? சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது மலம் ஜலம் எல்லாம் அவர்கள் மடியிலே போனேன். அதையெல்லாம் துஷ்டமாக கருதாமல் அமிர்தமாக நினைத்தார்கள் அல்லவா? அவர் வயதான காலத்திலே கஷ்டப்படும் பொழுதெல்லாம் நான் கூட இருந்து அவர்களுக்கு சேவை செய்யாமல் நான் மடிந்தால் என்னை போல ஈனப்பிறவி இந்த உலகத்திலே யாரும் இருக்க முடியாது. என்னை படைத்தவனே, என் தாய் தந்தைக்கு உதவும் வரத்தை எனக்கு அளிக்க வேண்டும் என்று சொல்லி தாய்க்கும் தந்தைக்கும் குருவுக்கும் பூஜைகளை செய்துவிட்டு விநாயகனுடைய பூஜையை செய்து விட்டார் மார்க்கண்டேயன். ஏனென்றால் எந்த காரியங்களை செய்தாலும் கணேசனை தொழுதுவிட்டு செய்ய வேண்டும். உலகத்திலேயே கடவுள் என்றால் கணேசனை போல கருணை கடல் உலகத்திலே யாருமே கிடையாது. ஏனென்றால் மற்ற கடவுளாகிலும் ஈஸ்வரனுக்கு எப்பொழுதும் அபிஷேகம் செய்தால் மட்டும் ஈஸ்வரனுக்கு பிடிக்கும். பெருமாளுக்கு அலங்கார பிரியன். அழகாக அலங்காரம் செய்து கொண்டிருந்தால் பெருமாளுக்கு பிடிக்கும். ஆனால் ஒவ்வொரு கடவுளுக்கும் முருகபெருமான் பஞ்சாமிர்த அபிஷேக பிரியன் என்று சொல்வார்கள். ஆனால் கணபதி மட்டும் அப்படி கிடையாது. ஒரு சாதாரண பசுமாட்டு சாணத்தை கொண்டு வந்து சாதாரணமான எப்பொழுதும் இருக்கக்கூடிய அருகம்புல்லை வைத்துக் கொண்டாலும் ஏற்றுக்கொள்வார். மற்ற கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உலகத்திலேயே மலம் என்றால் அது கடைசி பொருள் என்று சொல்வார்கள். அந்த சாணி என்பது கடைசியான மலம் என்றால் ஒரு மனிதர்கள் அதை மதிக்காத ஒரு பொருள். அந்த சாணியை கூட பிடித்து வைத்து ஒரு சில அருகம்புல்லை வைத்து அப்பனே என்னை பார்த்துக்கொள் என்று சொன்னால் விக்னேஸ்வரன் அதை ஏற்றுக்கொள்வான். அதுபோல கருணை கடவுள். ஏனென்றால் உலகத்திலேயே இந்த விநாயகருடைய வரலாறு பெரிய வரலாறு. மார்க்கண்டேய புராணம் என்றால் மார்க்கண்டேயன் ஒரு வருடம் பூஜை செய்கின்றார். ஒரு வருடம் மார்க்கண்டேய பூஜை மட்டும் 100 ராத்திரி கதை இருக்கிறது. ஒரு ராத்திரி அல்ல. அதெல்லாம் அந்த காலத்திலே நடத்தினால் விடிய வரை உட்கார்ந்து பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் பாடம் கற்பதை போல கேட்பார்கள். இப்பொழுது தமாசு கதையாக விட்டது. மார்க்கண்டேயன் விநாயகரை வழிபாடு செய்தார். ஏனென்றால் இந்த கதை எங்க நடந்தாலும், ஒரு கும்பாபிஷேகம் நடந்தால் என்ன புண்ணியமோ அது கிடைக்கும். ஏனென்றால் ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு அரசியல்வாதிகள் வந்தால் அவர்களை பற்றி பெருமையாக சொல்லும் பொழுது அவர்கள் செய்த பெருமை அந்த மக்களுக்கு போய் சேரும். எதற்கு பண்டிகை போடுகிறோம்? அம்மாவுடைய மகமாரி பண்டிகை திருவிழா வருடம் தவறாமல் ஏன் போடுறோம்? ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி அல்ல. அம்மனுடைய அவள் எப்படி பிறந்தாள், பராசக்தி எதற்காக பிறந்தாள், அவள் பிறந்து என்னெல்லாம் செய்தாலோ அதை மீண்டும் மீண்டும் நினைத்து நினைத்து அம்மாவுக்கு நன்றி சொல்வதுதானே பண்டிகை. ஒவ்வொரு பண்டிகையும் நாம் ஏனென்றால் நாம் எப்படி பிறந்த நாள் கொண்டாடுகின்றோமோ அது போலதான் ஒவ்வொரு வருடமும் நாம் இறைவனை நினைத்து நினைத்து நினைத்து, கடவுள் இல்லாமல் இருந்தால் உலகம் இருளாகிவிடும், ஈசன் இல்லாமல் விட்டால் உலகம் அழிந்துவிடும். அதனாலே விநாயகருடைய கூட்டம் இருந்தாலும் இல்லைனாலும் என்னுடைய பழக்கம் ஊத வேண்டிய சங்கை ஊதி விடுவது. கேட்பவர்கள் எதை வேணாலும் கேட்பாங்க.